சிறைக்கு செல்லக்கூடிய முதல்வர்கள் எவரும் ராஜினாமா செய்ய வேண்டாம், சிறையிலிருந்து ஆட்சி செய்யுங்கள் அப்படிங்கிறார். இவ்வளவு அறிவுரையும் சொல்லக்கூடிய கேஜ்ரிவால் சிறையை விட்டு வெளியே வந்த பிறகு ராஜினாமா செய்வேன் என்று கூறுகிறார். இது எப்படிப்பட்ட முரண்பாடு? எதிர்கட்சி கூட்டணியை சார்ந்த மூத்த தலைவர் ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு உங்களை பிரதமர் வேட்பாளராக நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு எனக்கு வலை வீசினாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அநேகமா அந்த மூத்த தலைவர் சரத்பவாராக இருக்கலாம். ஹிந்துத்வா என்கிற சித்தாந்தத்தில் புடம் போட்டு எடுக்கப்பட்ட தங்கம் ரெண்டு பேரும். ஒரு சித்தாந்தவாதியை ஒரு நாளும் அசைக்க முடியாது. இந்த நூறு நாட்கள்ல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, புதிய பாரதத்துடைய எழுச்சி, மோடியின் மீதான நம்பிக்கை. மோடிக்கு இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு நூற்றாண்டு இரு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இரண்டு நாட்களில் ராஜினாமா செய்ய போவதாக தெரிவித்திருக்கிறாரே கேஜ்ரிவால்.
ஆமா, இது கேஜ்ரிவாலுடைய அடுத்த ஸ்டண்ட். இது என்ன ஸ்டண்ட்ங்கிறத பார்ப்போம். அவர் வந்து ஜாமீன் கிடைத்து பத்து லட்சம் ரூபாய் பிணையில் வெளியில் வந்திருக்கிறார். வந்த உடனே தன்னுடைய தொண்டர்கள்ட்ட பேசுகிறார். பேசுறப்ப அவர் சொல்றாரு, இன்னும் இரண்டு நாட்களில் நான் ராஜினாமா செய்வேன். மணீஷ் சிசோடியாவும் வந்து ராஜினாமா செய்து விடுவார். நாங்க நிரபராதிகள் என்று மக்கள் தீர்ப்பளித்தால் மட்டுமே மீண்டும் முதல்வராக நான் வருவேன் அவர் சொல்லியிருக்கிறது.
बाद आज से दो दिन के बाद मैं सीएम की कुर्सी से इस्तीफा देने जा रहा हूं। मैं जनता के बीच में जाऊंगा, गली गली में जाऊंगा, घर घर में जाऊंगा, और जब तक जनता अपना फैसला ना सुना दे कि केजरीवाल ईमानदार है, तब तक मैं सीएम की कुर्सी के ऊपर नहीं बैठूंगा।
மகாராஷ்டிர தேர்தலோடு சேர்த்து இதையும் நவம்பரிலேயே நடத்த வேண்டும். இப்ப நான் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த அரசை யார் தலைமை தாங்குவா, யார் முதல்வர் அப்படிங்கறத இந்த ரெண்டு நாள்ல நாங்க டிசைட் பண்ணி சொல்லுவோம். அதே போல இந்த குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்கு போகக்கூடிய முதல்வர்கள் எல்லோருக்குமே சொல்றேன், நீங்க சிறைக்கு போயிட்டனால உடனே ரிசைன்லாம் பண்ணிடாதீங்க, சிறையிலிருந்தே ஆட்சியை நடத்துங்கள், ராஜினாமா செய்யாதீர்கள் அப்படின்னு இவ்வளவும் அவர் சொல்லியிருக்கிறார். இதுல கேஜ்ரிவால் எவ்வளவு பெரிய குழப்பவாதிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் இதுல இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி கைதாகி சிறைக்கு செல்லக்கூடிய முதல்வர்கள் எவரும் ராஜினாமா செய்ய வேண்டாம், சிறையிலிருந்து ஆட்சி செய்யுங்கள் அப்படிங்கிறார். இவ்வளவு அறிவுரையும் சொல்லக்கூடிய கேஜ்ரிவால் சிறையை விட்டு வெளியே வந்த பிறகு ராஜினாமா செய்வேன் என்று கூறுகிறார். இது எப்படிப்பட்ட முரண்பாடு? சிறையில் இருக்கிற போதே ஆட்சியை தொடர்ந்தவர்கள் சிறைக்கு விட்டு வெளியே வந்தது ஆட்சியை ஏன் துறக்க வேண்டும்? அல்ல, அவர் சொல்லுகிறார், நான் வந்து மக்களால் நிரபராதி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டால் தான் முதல்வராவேன். இனி நிரபராதி ஒருத்தர் நிரபராதி நிரபராதி இல்லைன்னு சொல்றது மக்கள் சொல்வார்களா? அதை எப்போதும் சட்டம் தீர்மானிக்கும், நீதிமன்றம் தீர்மானிக்கும். சட்டத்தாலும் நீதிமன்றத்தாலும் தண்டிக்கப்பட்ட பலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். இதுக்கு எத்தனையோ முன்னுதாரணங்கள். இப்ப இதை நான் சொல்லி முடிச்சா உங்களுக்குமே பல பேர் நினைவுக்கு வந்துடும். கொள்ளைக்காரியாக அறியப்பட்ட பூலான் தேவி இரண்டு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பியாக லோக்சபாவுக்கு சென்றிருக்கிறார். இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து குற்றவாளியே இல்லைன்னு ஆயிருமா? அவர் வந்து கிரிமினல் தீர்ப்பளிக்கப்பட்டவர், அதற்காக சிறைக்கே சென்றவர், ஒரு கன்விக்ட். அதற்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால அவர் நிரபராதின்னு ஆயிர முடியுமா? ஆனால் ரொம்ப விவரமா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கிரவுண்டை கிரியேட் பண்ணுகிறார். என்னன்னா, டெல்லி எலெக்ஷன்ல குறைஞ்சது அவர் போட்டியிடுகிற சட்டப்பேரவை தொகுதியில நிச்சயமா அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிப்பார், அவர் ஒன்றும் தோற்க போவதில்லை. அது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப அதை வைத்துக் கொண்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மக்களால் நான் நிரபராதி என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் மீண்டும் ஆட்சியை பிடிப்பேன் என்று அப்படின்னு சொல்லிட்டு இவர் மக்கள் மூலம் கிடைத்த வெற்றியை வைத்துக் கொண்டு தன்னை நிரபராதி என்று எதிர்காலத்தில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பார். சோ நிரபராதி யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது ஜனநாயகத்தில் மக்கள் தான், நீதிமன்றம் அல்ல அப்படிங்கிற ஒரு புதிய பார்வையை, ஒரு புதிய நேரட்டிவை செட் பண்ணுவதற்கான ஒரு உத்தியை இப்போது இருந்து ஆரம்பித்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். இது எதுக்காக இப்படி செய்கிறார் அப்படின்னா, அவருக்கு இப்ப ரொம்ப தெளிவாக தெரிந்துவிட்டு இந்த வழக்கிலிருந்து தான் தப்பிக்க முடியாது. இருக்கிற ஆதாரங்கள், புலனாய்வு அமைப்புகள் முன்வைத்திருக்கக்கூடிய சாட்சியங்கள், இவற்றின் அடிப்படையில என்றைக்கோ ஒரு நாள் தீர்ப்பு தனக்கு எதிராகத்தான் வரும். இது அவருக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. அதனால நீதிமன்றம் எதிர்காலத்தில் தனக்கு சாதகமாக தீர்ப்பளிக்காது என்கிற ஒரு முடிவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துவிட்டார். இப்ப நீதிமன்றம் அவருக்கு எதிராக தீர்ப்பளித்தால் என்ன விதமா தீர்ப்பளிக்கும்? அவரை கன்விக்ட் பண்ணலாம், அவர் கிரிமினல் தீர்ப்பளிக்கலாம், அப்படித்தான். அப்போ இதுக்கான ஒரு முறிவு மருந்தை இப்போது என்ன கண்டுபிடிக்கணும். அப்போ அவர் புதுசா ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுகிறார். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல மக்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் இறுதி. அவங்க என்ன ஜெயிக்க வச்சுட்டா நான் நிரபராதின்னு அர்த்தம். இதுல ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப ஜெயிக்க வச்சுட்டா நிரபராதின்னா அப்புறம் தோத்தவன் ஃபுல்லா குற்றவாளின்னு அர்த்தமா? எப்படி பார்க்கிறது? ஒரு கிரிமினல் அஃபென்ஸ சட்டத்தின் வழியாக பார்ப்பதா இல்லாட்டி வேறொன்றின் வழியாக பார்ப்பதா? ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த வழக்கை பொறுத்தவரை எதுவும் தனக்கு சாதகம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு புதிய நேரட்டிவை செட் பண்ணுவதற்கு நிரபராதியோ குற்றவாளியோ தீர்மானிப்பது மக்கள் கையில் அப்படிங்கிற ஒரு ஒரு புது ட்ராக் ஒண்ணு அரவிந்த் கெஜ்ரிவால் உருவாக்குகிறார். நீதிமன்றம் எப்போதும் சட்டத்தின் வழியாக பார்க்கும், மக்கள் தங்கள் விருப்பத்தின் வழியாக பார்ப்பார்கள். அதனால்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், சட்டத்தாலும் நீதிமன்றத்தாலும் தண்டிக்கப்பட்டவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஒரு டோட்டலா ஒரு டினையல் மூடுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கொண்டிருக்கிறார். அவர் சட்டத்தின் சகல அம்சங்களையும் நிராகரிக்க தொடங்கிவிட்டார். அதனால்தான் தான் நிரபராதியா இல்லையா அப்படிங்கறத தீர்மானிக்கிறது மக்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்ல தொடங்கி இருக்கிறார். நாளைக்கு ஒருவேளை ஜெயிச்சுட்டார், ஒருவேளை ஆட்சியை பிடிக்கலான்னே வச்சு, அப்போ மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதன்படி இனிமேல் நான் குற்றவாளி இல்லை, நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி தான் நிரபராதி அப்படின்னு அவர் தன்னைத்தானே டிக்ளேர் பண்ணிப்பார். அப்படி டிக்ளேர் பண்ண நிலையிலையும் எதிர்காலத்துல நீதிமன்றத்தின் தீர்ப்பு வேறு விதமாக வருகிறது, அவருக்கு எதிராக வருகிறது அப்படின்னா அதை எப்படி அவர் சமாளிப்பார் அப்படின்னா, சட்டத்தின்படிதான் நான் குற்றவாளி, ஆனால் ஜனநாயகத்தில் நான் நிரபராதி அப்படி சொல்லிக்கலாம். சோ எதிர்காலத்துல அடுத்த பத்து வருஷத்துல தான் என்னென்ன டயலாக் எல்லாம் பேசணுமோ அதற்கான கிரவுண்டை இப்போது இருந்தே கிரியேட் பண்ண தொடங்கி இருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். சோ இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. ஒரு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட தங்களுக்கான நேரட்டிவை செதுக்கி கொண்டே போகிறார். இந்த தொலைநோக்கு பார்வையை மக்கள் நலனுக்கோ தேசத்தின் நலனுக்கோ செலவழிச்சிருந்தா எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும். அதனால வருகிற தேர்தல் ஆனா அவர் கட்டளை இடுகிற மாதிரி அவர் கேட்டுக்கொள்ளுகிற மாதிரி நவம்பருக்குள்ளேயே நடக்குமா அப்படிலாம் சொல்ல முடியாது. அதை தீர்மானிக்கிற இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்கிறது. இன்னொன்னு ஒரு கேள்வி இருக்கு, என்ன அப்படின்னா, இப்ப நான் இறங்கிருவேன், எனக்கு பதிலாக யாரோ ஒரு ஆம் ஆத்மி தலைவர் முதல்வராக பதவியேற்பார், நவம்பருக்குள்ள எலெக்ஷன் நடத்தணும்னு அரவிந்த் கெஜ்ரிவால் விரும்புகிறார். ஏன் அவர் மட்டும் ரிசைன் பண்ணணும்? மொத்த ஆட்சியே கலைக்க சொல்லி பரிந்துரையை லெப்டினன்ட் கவர்னர் கொடுக்க வேண்டியதுதானே. ஆட்சியை கலைச்சிடலாமே. ஆட்சியை இப்பவே கலைச்சிட்டால் அடுத்த ஆறு மாசத்துல எலெக்ஷன் வந்தாகணும். ஆல்ரெடி அடுத்த அஞ்சு மாசத்துல எலெக்ஷன் வரத்தான் போகுது. ஏன் ஆட்சியை கலைக்கல? ஆம் ஆத்மி ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறார், ஆனா முதல்வரா தான் இருக்கக்கூடாது என்று ஆசைப்படுகிறார். என்ன காரணம்னா, ஏதோ தான் தார்மீக பொறுப்பேற்று இந்த முதல்வர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு அடுத்தாப்புல மக்கள் ஆணைக்காக காத்து கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவது, அதன் மூலமா ஒரு சிம்பத்தியை உருவாக்கு. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் தனக்கு தேவை என்று வந்தால் எதை வேணாலும் செய்யக்கூடிய எல்லா விதமான நாடகங்களும் போடுவதற்கு அவர் தயாராக இருக்கார். நான் அடிக்கடி சொல்ற உண்டு, இந்தியாவிலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல்வாதி அரவிந்த் கெஜ்ரிவால். தனக்கு தேவைன்னு வந்தா தன்னை அனார்கிஸ்ட் அப்படின்னு சொல்லுவார், அராஜகவாதின்னு சொல்லுவார். இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா ஹனுமன் சாலிசா பாடிக்கொண்டு ஏதோ இந்துக்களுக்காக பாடுபடுவர் போல காட்டிக்கொண்டார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தன்னை பரம சாது போல, தான் இறங்கத்தக்கவன் போலவும் தன்னை காட்டிக்கொண்டு அந்த இரக்கத்தின் வழியாக வாக்குகளை பெறுவதற்கு முயற்சி செய்வார். தேவை எங்கேயாவது ஒரு இடத்துல அழணும் அப்படின்னா ஓடு அழுவார். அதுக்கெல்லாம் கூச்சப்பட்டதே கிடையாது அவர். அவர் முதல் தடவையா சிஎம்மா வந்துட்டு அப்புறம் அது சிஎம்மா எப்படி ஃபங்க்ஷன் பண்றதுன்னே தெரியாமல் பாதியிலே அவரை ராஜினாமா செய்து விட்டு ஓடினார். ஓடினதுக்கு அப்புறம் தேவையே இல்லாமல் அன்றைக்கு பிஜேபி ஒரு வருஷம் கழிச்சு அங்க எலெக்ஷன் நடத்தி அந்த ஒரு வருஷ காலத்துல திரும்ப ஆம் ஆத்மி பிக்கப் ஆச்சு. அப்போ அவர் தெருவுக்கு தெரு முக்குக்கு முக்கு போய், நீங்க எனக்கு ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை தந்தீர்கள், நான் வந்து அதை விட்டுட்டு ஓடிட்டேன், இது என்னுடைய தவறு, அரசியலுக்கு நான் புதியவன், ஒரு குழந்தையை போல, அதனால உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை நினைத்து நான் செய்த தவறுக்கு மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் சொல்லி மேடையில குனிஞ்சு அத்தனை பேருக்கு முன்னால விழுந்து நமஸ்காரம் செய்து மன்னிப்பு கேட்டார். காலில் விழறதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தயங்கவே மாட்டார். அதனால ஒரு பொலிட்டிக்கல் பெனிஃபிட் கிடைக்கும்னா தாராளமா காலில் விழுவார். அடிப்படையில அரவிந்த் கெஜ்ரிவால் கூச்சத்தை விட்டவர், வெட்கத்தை விட்டவர். அரசியல் லாபத்துக்காக எது வேண்டுமானாலும் செய்யக்கூடிய, தேவைன்னா பயங்கரவாதிகளோடு தொடர்பு இருக்கும், காலிஸ்தானி சப்போர்ட்டர்ஸோட தொடர்பு இருக்கும், யார் யாரெல்லாம் அமைதிக்கு எதிராக இருக்கிறார்களோ அது போன்ற பண்ணை முதலாளிகளோட தொடர்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா சாமானிய மனிதருக்கும் நான் நட்பானவன் அப்படின்னு சொல்லி அதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்ப்பார். ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர். சோ அடுத்த பத்து வருஷத்துல அவர் பேச வேண்டிய நேரேட்டிவ்க்கான ஒரு கிரவுண்டை இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கிரியேட் பண்ண தொடங்கி இருக்கிறார். அப்படித்தான் இதை பார்க்க வேண்டியது.
கட்கரியின் பேச்சை கவனித்தீர்களா?
நிதின் கட்கரி மரியாதைக்குரிய மாபெரும் தலைவர், ஒரு அப்பழுக்கற்ற சித்தாந்தவாதி. அவர் ரொம்ப ரீசெண்டா நாக்பூர்ல ஜேர்னலிஸ்டுக்கு விருது கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினார். அப்ப ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒண்ணு சொன்னார். என்னன்னா, இந்த எலெக்ஷனை ஒட்டி எதிர்கட்சியை சார்ந்த, எதிர்கட்சி கூட்டணியை சார்ந்த மூத்த தலைவர் ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு உங்களை பிரதமர் வேட்பாளராக நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு எனக்கு வலை வீசினாங்க. அந்த மூத்த தலைவரின் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அப்ப நான் கேட்டேன், எதற்காக நான் பிரதமராக வேண்டும், எதற்காக என்னை நீங்கள் முன்மொழிய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
If you are going to become a prime minister, we will support you. Mullah, why you should support me? And why I should take your support?
அநேகமா அந்த மூத்த தலைவர் அதே மகாராஷ்டிரத்தை சேர்ந்த சரத்பவாராக இருக்கலாம். சரத்பவார் வந்து பொலிட்டிக்கல் ஜார்கன்ல அவர் ஜாக்கால் அப்படிம்பாங்க, குள்ள நெறின்னு சொல்லுவாங்க. ஒரு டயத்துல அவர் ரொம்ப செயலா இருந்த காலத்துல ஜாக்கால் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே சரத்பவார் தான் எல்லாருக்கும் பாப்பா பவார் மைண்ட்ல. அவர் தான் இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையில ஈடுபட்டு இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரும் மகாராஷ்டிரத்தை சார்ந்தவர், நிதின் கட்கரியும் மராட்டி. இது என்னுடைய யூகம். ஆனால் நிதின் கட்கரி எந்த பேரையும் சொல்லல. இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிதின் கட்கரி சொன்னதுதான் ரொம்ப முக்கியம். எனக்குன்னு ஒரு கன்விக்ஷன் இருக்கு. நான் வாழ்க்கை முழுக்க ஒரு சித்தாந்தம் ஒரு கட்சியினே இருந்தவன், கடைசி வரைக்கும் நான் அப்படித்தான் இருப்பேன். என்னுடைய கட்சி எனக்கு எல்லாவற்றையும் வழங்கி இருக்கிறது. நான் ஏன் என் கட்சியை விட்டு இன்னொரு பதவிக்கு ஆசைப்பட்டு வெளியே போக வேண்டும்? அதுக்கு என்ன தேவை இருக்கிறது? இந்திய ஜனநாயகத்தில் ஒவ்வொரு தனிநபரும் தங்களுக்கே உண்டான கருத்துகளோடும் சித்தாந்த பிடிப்போடும் இருப்பதற்கான சுதந்திரம் இருக்கிறது. நான் அத்தகைய ஒரு சித்தாந்தத்தோடு இருக்கிறேன். ஒரு நாளும் அந்த சித்தாந்தம் அந்த கட்சியை விட்டு நழுவ மாட்டேன். இது நிதின் கட்கரி சொன்னார்.
To become a prime minister is not aim in my life. I am loyal to my conviction and my organization. I am not going to compromise for any post because my conviction ये मेरे लिए सर्वोपरि है।
எனக்கான எல்லாவற்றையும் என்னுடைய கட்சி தந்திருக்கிறது, நான் ஏன் போக வேண்டும் அப்படின்னு கேட்டார். இந்த காலத்துல இந்த மாதிரி கேட்கக்கூடியவர்களை நீங்க பார்க்க முடியுமா? இதே போல இதே டோன்ல இதுக்கு முன்னால கேட்டவர் ஒருத்தர் உண்டு. அது யார் அப்படின்னா சிவராஜ் சிங் சௌஹான். இந்த முறை அவர்தான் மீண்டும் முதல்வர் ஆவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில திடீர்னு மத்திய பிரதேசனுடைய முதல்வரா மோகன் யாதவ் அப்படிங்கிறவர் அறிவிக்கப்படுது. அப்போ அவருடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்கும் வருத்தம். அவருடைய வீட்டுக்குள் குவிந்த பெண்கள் அத்தனை பேரும் சிவராஜ் சிங் சௌஹானை பார்த்து கண்ணீர் விடுகிறார். வெர்ச்சுவலா நிஜமாவே அழுதாங்க அத்தனை பேருமே, நீங்க முதல்வர் இல்லையா, நீங்க முதல்வர் இல்லையா அப்படின்னு. அப்ப நிருபர்கள் சிவராஜ் சிங் சௌஹானிடம் கேட்கிறார்கள், முதல்வர் பொறுப்புக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, நீங்கள் இப்போது என்ன செய்ய போகிறீர்கள், இது உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? அதற்கு சௌஹான் சொன்ன பதில், என்னை பதினெட்டு ஆண்டுகள் முதல்வராக்கியதே என்னுடைய கட்சி தான். என்னுடைய தகுதிக்கும் ஆசைக்கும் மீறி அத்தனையும் என்னுடைய கட்சி எனக்கு வழங்கி இருக்கிறது, அதுவே எனக்கு திருப்தியாக இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, அதே டோன்ல நிதின் கட்கரியும் சொல்லியிருக்கு. இன்னும் ரெண்டு பேரும் என்ன பேசி வச்சுக்கிட்டா பேசினாங்க, எப்படி ஒரே டோன்ல அப்படியே வெளிவருது? என்ன காரணம்னா ரெண்டு பேருமே சித்தாந்தவாதி. ஹிந்துத்வா என்கிற சித்தாந்தத்தில் புடம் போட்டு எடுக்கப்பட்ட தங்கம் ரெண்டு பேரும். ஒரு சித்தாந்தவாதியை ஒரு நாளும் அசைக்க முடியாது. அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்றது, மாற்று கட்சியிலிருந்து ஆட்கள் அரசியலுக்காக தேவைன்னு வந்துட்டு போனாலும் கூட சித்தாந்தவாதிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்பட்டே ஆகும். சித்தாந்தவாதிகளால் தான் கட்சியும் அந்த கட்சியினுடைய பிரத்யேக அரசியலும் அந்த கட்சியின் கொள்கைகளும் காப்பாற்றப்படும். இந்த வந்துட்டு போற இந்த புளோட்டிங் மாஸ்னால ஒண்ணுமே நடக்காது. அதனால நிதின் கட்கரி சொல்லி இருக்கிற அந்த வார்த்தைகள், அதே போல சிவராஜ் சிங் சௌஹான் கூறின வார்த்தைகள் அத்தனை பிஜேபியினருக்கும் ஒரு வேத பாடமாக இருக்க வேண்டும்.
மோடியின் மூன்றாவது ஆட்சி காலம் நூறு நாட்களை தொடுகிறதே.
மோடி பிரதமராக பதவியேற்று இன்றோடு நூறாவது நாள் நிறைவடைகிறது. அவர் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி பிரதமராக பதவியேற்று, அதுல இருந்து கணக்கு பண்ணா இன்னைக்கு நூறாவது நாள். இந்த நூறு நாள்ல பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா சாதித்தது என்ன, இல்லாட்டி மோடி சாதித்தது என்ன, மோடியினுடைய அரசு சாதித்தது என்ன, இந்த கோணத்துல ஒரு சிறிய அளவுல நம்ம பார்க்கலாம். முதல்ல ரொம்ப முக்கியமானது, உலக அரங்கத்தில் இந்தியாவை பற்றிய எதிர்பார்ப்பு மிக பெரிய அளவில் உருவாகி இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்ஃபிளிக்ட், மோதல் இல்லாட்டி போர், இது தொடர்பான விஷயங்களில் இந்தியா என்ன சொல்கிறது அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய மனோபாவம் இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கு. அதற்கு நல்ல உதாரணம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர். கடந்த ஜூலை மாதம் புட்டினை மோடி சந்திக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியும் சந்திக்கிறார். உலகத்திலேயே ரஷ்ய அதிபரை சந்திக்கிற ஒரு பிரதமர் உக்ரைன் அதிபரையும் சந்திக்க முடியும். அவருக்கு இணையாக ஒரு ஒரு புட்டினுக்கு இணையான ஒரு நட்பை உக்ரைன் அதிபரிடமும் ஒருவர் பெற்றிருக்கிறார் அப்படின்னா பிரதமர் மோடி மட்டும்தான். அதனால்தான் சிங்கப்பூருடைய மிகப்பெரிய ராஜதந்திரியான கிஷோர் மெஹபூபானி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எந்த தலைவரால ஒரே நேரத்துல புட்டினையும் ஜெலன்ஸ்கியும் சந்திக்க முடியும், எந்த தலைவரால ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போய் வர முடியும்? இதை வந்து மோடியால் சாதிக்க முடிகிறது என்று சொன்னால் அதனுடைய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ஜியோ பாலிடிக்ஸ்ல ஒரு மேஜர் ரோல் ஒண்ணு பிளே பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
How many leaders in the world can comfortably visit both Russia and Ukraine and be received warmly by both countries? Very, very few countries in the world. And the fact that Prime Minister Modi can do that is a sign of how India has arrived as a major geopolitical actor.
Geo பாலிடிக்ஸ்னா தமிழ்ல புவிசார் அரசியல் அப்படின்னு. இந்த புவிசார் அரசியல்ல மிக முக்கியமான பங்களிப்பை இன்றைக்கு இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. இது இந்த நூறு நாள் சாதிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ரொம்ப பெரிய சாதனை, ஒரு சாதாரண விஷயம் அல்ல. புட்டின் வந்து ஒரு செய்தியாளர்கள் கூட்டத்துல பேசுகிறார். அப்ப சொல்றாரு, நாடுகளான சீனா, இந்தியா, பிரேசில் ஆகிய மூன்று நாடுகள் இந்த போரை நிறுத்துவதற்கு சின்சியரா உழைச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்களுடைய நட்பு நாடுகளை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
We respect our friends and partners who I think are sincerely interested in addressing all the issues and resolve all the issues associated with this uh, conflict.
हम अपने मित्रों और भागीदारों का सम्मान करते हैं, जो मेरा मानना है सभी मुद्दों को संबोधित करने और संघर्ष को हल करने में ईमानदारी से रुचि रखते हैं।
First of all, it is uh, Chinese People's Republic, Brazil, India.
सबसे पहले और सबसे महत्वपूर्ण, इसमें चाइना, Brazil और भारत शामिल हैं।
I mean.
இன்னொரு பக்கம் இத்தாலியுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி சொல்லுகிறார், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வர வேண்டியது மிக மிக தேவை. அது உலகத்துக்கே தேவையா இருக்கு, அந்த ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே தேவையாக இருக்கிறது. இந்தியாவோ இல்லாட்டி சீனாவோ நினைத்தால் இந்த போரை நிறுத்திவிட முடியும். எனவே இந்தியாவோ அல்லது சீனாவோ இந்த போர் நிறுத்தத்தில் தீவிரமாக ஈடுபாடு காட்டி இதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட அவங்க பேசுறாங்க.
Anche per cui io penso che alla fine nazioni, attori come Cina e India possano giocare un ruolo e debbano giocare un ruolo per risolvere il conflitto in Ucraina. L'unica cosa che non si può fare, signori, è pensare che si risolve il conflitto in Ucraina mollando l'Ucraina al suo destino.
அப்படின்னா மோடியின் மீதான எதிர்பார்ப்பு இந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல எப்படி மையம் கொண்டிருக்கிறது, இந்தியா மீதான மரியாதை எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இதே இது கத்தாருக்கான முன்னாள் இந்திய தூதர் ஃபேபியான் ஐஎஃப்எஸ் அவர் ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுடைய சிஎன்என் தொலைக்காட்சியில முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த போர் தொடங்கின காலகட்டத்துல உக்ரைனை வழிக்கு கொண்டு வர உக்ரைனுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு ரஷ்யா தயாராக இருந்ததாகவும் அது மோடியின் வேண்டுகோளின் பேரில் கடைசியில் கைவிடப்பட்டது என்றும் சிஎன்என் சொல்லியிருக்கிறது. ஆக்சுவலா ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுதங்களை, நியூக்ளியர் டிவைஸை உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தி இருந்தால் இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? மிகப்பெரிய பேரழிவிலிருந்து உக்ரைனை காப்பாற்றியவர் மோடி. எனவே இந்த செய்தி உறுதி செய்யப்பட்டால் மோடி அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதி உடையவராகிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
C N N eighteen report. That's point number one. Point number two is that, uh, if the report is true, and I'm not contesting, I'm not stating that it's not true, then I think Prime Minister Modi deserves Nobel Peace Prize.
அதனால இந்த நூறு நாட்களில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மாபெரும் சாதனை அப்படின்னு நாம் பார்க்கிறது புவிசார் அரசியலில் இந்த பாரதம் கண்டிருக்கக்கூடிய எழுச்சி. இது வந்து முதல். அப்புறம் ரெண்டாவது அரசனுடைய ஸ்திரத்தன்மை. இந்த அரசு பதவியேற்ற போது எதிர்கட்சியினர் எள்ளி நகையாடினர். இல்ல நூறு நாள் தாக்கு பிடிக்குமா பார்க்கலாம், இது சும்மா இந்த ஒட்டு போட்டு கந்தல் துணி மாதிரி ஒட்டு போட்டு கூட்டணி ஆட்சியோட பண்ணிட்டு இருக்கீங்க. நிதிஷ்குமாரையும் நாயுடு நம்பி களமிறங்கியிருக்காரு, அவங்க என்னைக்கு வித்ட்ரா பண்ணுவாங்களோ, எத்தனை நாள் இந்த ஆட்சி நீடிக்கும் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் தொனியில் எதிர்கட்சியினர் சொன்னார்கள். அவங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க, கடந்த முப்பது ஆண்டுகளாக அவர்கள் நடத்திய ஆட்சி எல்லாமே இப்படி ஒட்டு போட்ட ஆட்சி தான். ஆனால் அவர்கள் வந்து மோடியை கிண்டல் செய்தார்கள். மோடியால இப்படி ரன் பண்ண முடியாது. அது காரணம் என்னன்னா, மோடி வந்து ஒரு மன உறுதி படைத்தவர். தான் எது வந்து சரின்னு உறுதியாக நம்புகிறாரோ அதை வந்து அடுத்தவன் சொல்லியும் கேட்க மாட்டார். அவருக்கே உண்டான ஒரு பிடிவாத குணம் உண்டு. அவர் யாருக்காகவும் இறங்கி வர மாட்டார், குனிய மாட்டார், தாழ் பணிய மாட்டார். இதெல்லாம் அவருடைய குணங்கள். இப்போ ஒரு கூட்டணி அரசை சக்சஸ்ஃபுல்லா நடத்தணும் அப்படின்னாக்க மன்மோகன் சிங் மாதிரி குனிந்து கொண்டே இருக்க வேண்டும், அப்படின்னா தான் வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறது எதிர்கட்சியுடைய ஒரு கற்பிதமாக இருந்தது. ஆனா அதற்கு முன்னாலேயே இப்படியெல்லாம் குனியாமல் வளையாமலேயே ரொம்ப சிறப்பா ஒரு கூட்டணி ஆட்சியை நிமிர்ந்து நின்றவாறே நடத்த முடியும் அப்படிங்கிறத வாஜ்பாய் நிரூபித்து போய்விட்டார். ஆனா அது எதிர்கட்சிகளுக்கு மறந்து விட்டது. அவங்க மன்மோகன் சிங் மாடல்லையே இன்னமும் நினைத்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால மன்மோகன் சிங்கை போல மோடி இருக்க மாட்டாரே, அதனால மோடி நூறு நாட்கள் நடத்துவாரா இந்த ஆட்சியை என்று கேள்வி கேட்டார். அதே போல சபாநாயகர் தேர்வு வருகிறது, துணை சபாநாயகர் யாருங்கிறதெல்லாம் வருது, அதெல்லாம் பெரிய பிரச்சனை எழும். அப்ப எது இந்த கூட்டணி கட்சிகளை அவர் எப்படி சமாளிப்பார் அப்படின்னா பெரிய என்னமோ முடியவே முடியாத ஒரு விஷயம் போல எதிர்கட்சிகள் அதை பெரிய அளவுல தங்களுடைய ஆதரவு ஊடகங்கள் மூலமாக கிளப்பிக் கொண்டே இருந்தன. ஆனா என்னாச்சு, சபாநாயகர் தேர்வு வந்தது, மோடி என்ன நினைத்தாரோ அதுதான் நடந்தது. பிஜேபியை சார்ந்த ஓம் பிர்லா தான் மீண்டும் ஆனார். எதிர்கட்சிகள் வாயை திறக்கலையே, கூட்டணி கட்சிகள் வாயவே திறக்கலையே. சரி, அதுக்கப்புறம் டெப்டி ஸ்பீக்கர் எடுத்துக்குவோம். டெப்டி ஸ்பீக்கர்னு வர்றப்போ அது வந்து அநேகமா தெலுங்கு தேசத்துக்கு கொடுப்பாங்க. அதே போல நிதிஷ்குமார் கட்சி கொடுப்பாங்க, அதுவா இதுவா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட்னாலே அது எதிர்கட்சிகளுக்கு தான் கொடுக்கப்படணும், அதுதான் மரபுன்னு எதிர்கட்சிகள் ஆளாளுக்கு பேசி கொண்டிருக்க, கடைசியில் டெப்டி ஸ்பீக்கரே இல்லாமல் இந்த நூறு நாளை நடத்தி இருக்கிறார் மோடி. இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் டெப்டி ஸ்பீக்கரே கிடையாது. டெப்டி ஸ்பீக்கரே இல்லாமல் தான் லோக்சபாவை ரன் பண்ணினார் மோடி. ஆல்ரெடி ஒரு உதாரணம் இருக்கு. நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கேன். எல்லாரும் டெப்டி ஸ்பீக்கர்னா இப்படி வரணும் அப்படி வரணும் ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மோடி டெப்டி ஸ்பீக்கரே இல்லாமல் இந்த ஐந்து ஆண்டுகளையும் அவர் ஓட்டி விடுவார். டெப்டி ஸ்பீக்கர்ங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி, அதெல்லாம் தேவையே கிடையாது. அதுல பெருசா மோடிக்கு நம்பிக்கை இருந்தது கிடையாது. அதனால அரசனுடைய ஸ்திரத்தன்மை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் ஒரு எல்லைக்கு மேல எந்த ஒரு இம்சையும் அவர்களால கொடுக்கவும் முடியாது. அவர்கள் எல்லோருமே மோடிக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். சில விஷயங்கள்ல கூட்டணி கட்சியோட கலந்து பேசிப்பாங்க, அவ்வளவுதான். சில முக்கியமான கோர் இஷ்யூஸ். அதை தாண்டி இந்த ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டு விடாது என்பதை இந்த நூறு நாட்களில் மோடி உணர்த்தி இருக்கிறார். அதை தாண்டி இந்த நூறு நாள் நிறைவு பெறுகிற போது மத்திய அரசு அதிகார வட்டாரங்களிலிருந்து, பியூரோக்ராட் சைட்ல இருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலாகத்தான் இருக்கும், அதற்கான சாத்தியங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற தகவல் வந்திருக்கிறது. இத்தனைக்கும் மோடிக்கு ஃபுல் மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். கூட்டணி ஆட்சியால இதெல்லாம் சாதிக்க முடியுமான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மத்திய அரசு துறை அதிகாரிகள் வட்டாரத்திலிருந்து வருகிற தகவல், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இந்த தேசம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதை சிறப்பாக நடத்துவதற்கு அதிகாரிகள் மட்டத்துல எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து தகவல் வரும். அப்படின்னா இந்த நூறு நாட்கள்ல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, புதிய பாரதத்துடைய எழுச்சி, மோடியின் மீதான நம்பிக்கை. இந்த மோடியின் மீதான நம்பிக்கையை நிரூபிக்கக்கூடிய விதத்தில் தான் மார்னிங் கன்சல்ட் ரிசல்ட் வந்திருக்கு. சர்வே ரிசல்ட் ரெண்டு நாளைக்குள்ள நம்ம கோலாகலாஸ் டிவில வெளியானது, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. எலெக்ஷன் முடிஞ்சதும் வந்த அந்த மார்னிங் கன்சல்ட்ல சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் தான் மோடி எடுத்திருந்தார். முதல் தடவை செவன்டிக்கு கீழே போச்சு. திரும்ப அதுல இருந்து மீண்டு செவன்டி டூ பர்சன்டா மோடி அச்சீவ் பண்ணியிருக்கிறார். ஏற்பு விகிதம், approval rating seventy two percent achieve பண்ணியிருக்கிறார். லாஸ்ட் நைன் இல்லாட்டி டென் இயர்ஸா தொடர்ந்து முன்னிலையிலேயே இருக்கிறார் மோடி. நம்பர் டூ பிளேஸ் கூட ஒவ்வொரு முறை மாறி மாறி வருகிறது. நம்பர் டூவா லோபஸ் ஒப்ரடார் வந்திருக்கிறார். இப்போ அவர் வந்து மூணாவதா போயிருக்கிறார். ஆளாளுக்கு மாறி வருது. நம்பர் டூவே மாறி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்பர் ஒன்னு தொடர்ந்து மோடி தான். அதுல இந்த தடவை ஏற்பு விகிதம் திரும்ப பழைய லெவலுக்கு போயாச்சு. இதை தாண்டி இந்த நூறு நாள்ல அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணார், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இப்ப ரெண்டு நாளைக்குள்ள வந்த நல்ல தகவல், அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஹிஸ்டாரிக்கலா உயர்ந்திருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய விஷயம். அப்படின்னா நம்ம பொருளாதாரத்துறையில நிமிர்ந்து நின்று கொண்டு இருக்கிறோம், வளர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான தகவல். சோ மோடியின் நூறு நாட்கள் நமக்கு கொடுத்திருப்பது மிக பெரும் நம்பிக்கை, பாரதத்துக்கு கிடைத்திருப்பது மிக பெரும் நம்பிக்கை. மோடிக்கு இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இது வந்து பிறந்த நாளுக்கு சொல்லக்கூடியது இருந்தாலும் இப்பவும் சொல்லலாம், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். இது வைணவத்துல சொல்லக்கூடிய ஃப்ரேஸ். அதை சொல்லித்தான் இதை நிறைவு செய்ய நான் விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.